ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சாஃப்டான ஒரு பஞ்சு போல் பூ மாதிரி இருக்கிற ஒரு இட்லி தாங்க பண்ண போகிறோம். இந்த இட்லி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கரெக்டாக நம்ம இதே அளவில் பண்ணோம்னா ஒரு ரொம்ப சாஃப்டான, இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க இட்லி. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி கொஞ்சம் கூட நம்ம துணியில் ஒட்டவே ஒட்டாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா மெது மெதுன்னு இருக்கும். இது வந்து தோசை, பணியாரம், இட்லி எல்லாத்துக்குமே இந்த மாவு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாவு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து நல்லா சூப்பராக ஒரு கடைசி வரைக்கும் அந்த பஞ்சுத்தன்மை அப்படியே இருக்குங்க. இட்லி அந்த மாதிரி இருக்கும். இதில் நான் பெருசாக எதுவும் சேர்க்கல, உளுந்து அரிசி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து டம்ளர் தாங்க மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கப்பு எது இருந்தாலும் ஓகே. இதில் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன் நான். இட்லி அரிசி வந்து ஒரு 6 கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பு தான் நம்ம உளுந்து எடுக்கணும். நான் வந்து இட்லி அரிசி வந்து இந்த டம்ளரில் 6 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. இட்லி அரிசியை ஒரு 2 டைம் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இதில் வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம கழுவிட்டு ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும். மாவு வந்து நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல் எதுவும் வராதுங்க. அதனால் நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிக்குங்க. இந்த மாதிரி கழநீர் வரும். இந்த தண்ணியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம செடிகளுக்கு ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் சிங்கில் ஊற்றிடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ தண்ணி வந்து நல்ல தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். இது ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். இப்போ ஒரு மணி நேரம் வந்து நம்ம உளுந்து ஊற வைக்க போகிறோம். இதுக்கு வந்து அதே கப்பில் 1 கப்பு வந்து உளுந்துங்க, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தாங்க, நான் வேறு எந்த பொருளும் சேர்க்கல. இதையும் அதே மாதிரி 2 டைம் கழுவிட்டுங்க. உளுந்து ஊற வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஊறினாலே போதும். 1 மணி நேரத்தில் இது நல்லா ஊறி வந்துருங்க. அரிசிக்கு தான் 3 மணி நேரம் டைம் எடுக்கும். உளுந்து சீக்கிரம் ஊறிடும். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க உளுந்து. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து தாங்க ஃபஸ்ட்டு அரைக்கணும். அரிசி வந்து ரெண்டாவது அரைச்சிக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து நல்லா மாவாகும். இப்போ அரிசி ஆட்டிட்டு அதே கல்லில் உளுந்து ஆட்டினோம்னா மாவு வந்து உபரியாக கிடைக்காது. அதனால் எப்போ ஆட்டினீங்கனாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெறும் உளுந்தை மட்டும் போட்டுக்கோங்க. உளுந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டிக்கலாங்க. ஏன்னா தண்ணி ஸ்டார்டிங்லேயே நிறைய ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு ஆகாது. இப்போ அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கோங்க. சைடில் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லா பக்கம் மாவு வந்து நல்லா இதாகி வரும்.
இப்போ பாருங்கள், மாவு ஆகிட்டே இருக்குது நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆட்டி விட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டுக்கோங்க. ஆட்ட ஆட்ட ரொம்ப விட வேணாம், லைட்டாக விட்டால் போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ மாவு வந்து நல்லா ஆட்டுப்பட்டுருச்சுங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இது 20 நிமிஷம் ஆகும். 20லேருந்து அரை மணி நேரத்தில் என்னோடய கிரைண்டரில் அந்த மாதிரி ஆயிரும். நான் அளவாக தான் மாவு அரை கப்பு போட்டிருக்கேன் உளுந்து. நீங்கள் ஜாஸ்தியாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ உளுந்தெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் தோண்டி வச்சு தண்ணி பார்த்துக்கோங்க. அரிசியில் நான் அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக இருக்குது பாருங்கள். இதுதான் நான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம அரிசி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அப்படியே வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியிலையும் நம்ம ஆட்டி எடுக்க போகிறோம். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் அரிசி, ஏன்னா அரிசி போட்டோம்னா கிரைண்டர் நின்றுக்கும். அதனால் அரிசி கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிரைண்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் அரிசி ஊற வச்ச தண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த அளவில் வச்சு நீங்கள் ஆட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாவு கரெக்டாக வரும். இப்போ அரிசி ஆட்டுப்பட்டுட்ருக்குங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கையிலே பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் வந்து மாவாகாது, இட்லி வராது கரெக்டாக. இல்லைன்னா தண்ணி நீங்கள் வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரிசி சேர்த்து அப்படி ஆட்டிக்கோங்க, அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஆட்டு விடணும். இப்போ நல்லா ஆட்டுப்பட்டுச்சுங்க. எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையில் இப்படி தொட்டிங்கன்னா தெரியும், லைட்டாக நர நரன்னு வருங்க. இப்போ மாவு கரெக்டாக ஆயிடுச்சுன்னு ரொம்ப நைஸாக ஆட்ட வேணாங்க. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக இருக்கணுங்க. இங்கே கீழே அதை கையில் எடுத்து பார்க்கையில இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு மாவு ஆட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இட்லி சூப்பராக வந்துடுங்க. இப்போ அரிசி மாவையும் உளுந்த மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ மாவோட கரெக்டாக நம்ம ஆட்டி எடுத்துருக்கோங்க. இப்போது நம்ம அரிசி மாவை ஃபுல்லாக வலித்து நம்ம இந்த உளுந்த மாவு கூட கலந்து எடுக்க போகிறோம்.
இப்போ இதெல்லாம் வலிச்சாச்சுங்க, அவ்வளோதான். இப்போது நாம் வந்து இதை உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். நான் வந்து நைட்டே உப்பு போட்டு நான் கரைச்சிட்றேங்க. மார்னிங் இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் காலையில் ஆட்டினீங்கன்னா நைட்டு கரெக்டாக இருக்குங்க. ஒரு 8 மணி நேரம் புளிக்க டைம் எடுக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் கையில் எடுக்க பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பந்து பந்தாக அப்படி பார்த்தாலே தெரியும். இட்லி நம்ம ஊற்றில அந்த சாஃப்ட்னஸ் நம்ம காலையில் அது கிடைக்குங்க. இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்குங்க. இப்போ நான் 8 மணி நேரம் கழிச்சு பார்க்குறேன், இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் மாவை ரொம்ப கலக்க வேண்டாம், ஒரே ஒரு தடவை அலசி விட்டால் போதும். இப்போ அந்த துணியை நல்லா நனைச்சிக்கோங்க, இட்லி துணியை. இப்போ இட்லி துணியில் இப்போ வந்து மாவு வந்து இட்லி தட்டில் ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம தட்டை தூக்கி வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக இட்லி வந்து கரெக்டாக எல்லா பக்கம் ஈவனாக குக் ஆகி வரும். இதே மாவு நம்ம தோசைக்கும் சூப்பராக வருங்க. நமக்கு மேக்ஸிமம் இட்லி தான் எல்லோரும் விரும்புவாங்க, தோசையும் பிடிக்கும். பட் இந்த மாவை அரைச்சி வச்சுட்டு நம்ம எல்லாத்துக்கும் நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், ஒலை கொதிச்சதுக்கப்புறம் நான் தட்டு தூக்கி வைக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷத்தில் வெந்து வந்துடும் இட்லி. 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா புசு புசுன்னு மேலே வந்திருக்கு. இட்லி நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சாஃப்டாக இருக்குது. இப்போ தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம், துணியில் ஒட்டாமல் வரும் நம்ம இட்லி. இப்போ நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தட்டை கமுத்திட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம துணியிலேருந்து இட்லி எப்படி எடுக்கிறோம் பாருங்கள். இது பண்ணாலே அழகாக வருது பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்க. நான் வந்து ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இட்லி செம்ம சாஃப்டாக வந்திருக்குங்க. இப்போ இட்லி வந்து இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, பிக்கும் போதே வந்து செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இது சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.